கடவுள் மீது அபார நம்பிக்கை வைத்திருந்த ஒரு பக்தர் இருந்தார். மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் அவர் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு சேவை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் கடவுளிடம், நான் உன்னை மிகவும் வணங்குகிறேன். ஆனால் உன் இருப்பை நான் ஒருபோதும் உண்மையாக உணர்ந்ததில்லை. நான் உன் தரிசனத்தை கேட்கவில்லை. ஆனால் நீ என்னுடன் இருக்கிறாய் என்பதை உறுதிப்படுத்தும் சில அனுபவங்களையாவது எனக்கு கொடு என்றார். கடவுள் பதிலளித்தார், சரி, ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் கடற்கரையில் நடந்து செல்லும்போது மணலில் இரண்டல்ல, நான்கு கால் தடங்களை காண்பீர்கள். இரண்டு உங்களுடையதாக இருக்கும், மற்ற இரண்டு என்னுடையதாக இருக்கும். இப்படித்தான் நீங்கள் என் இருப்பை உணருவீர்கள். மறுநாள் அந்த மனிதன் தனது நடைப்பயணத்திற்குச் சென்றான். மணலில் நடந்து செல்லும்போது அவன் நான்கு கால் தடங்களைக் கண்டான். அவனுடையதும் கடவுளுடையதும். அவன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். அப்பொழுதிருந்து அவர் ஒவ்வொரு நாளும் அதையே பார்த்தார். ஆனால் ஒரு நாள் அவர் தொழிலில் பெரும் நஷ்டத்தை சந்தித்து எல்லாவற்றையும் இழந்து தெருக்களில் விழுந்தார். அவருடைய சொந்த மக்களும் கூட அவரை கைவிட்டனர். அவர் மீண்டும் நடைப்பயணத்திற்குச் சென்றபோது மணலில் நான்கு கால் தடங்களுக்கு பதிலாக இரண்டு கால் தடங்களை மட்டுமே கவனித்தார். அவர் ஆச்சரியப்பட்டு வேதனைப்பட்டு, கடவுள் கூட என்னை என் கெட்ட காலங்களில் கைவிட்டு விட்டாரா என்று நினைத்தார். படிப்படியாக விஷயங்கள் மேம்படத் தொடங்கின. மக்கள் அவரிடம் திரும்பத் தொடங்கினர். ஒரு நாள் அவர் நடந்து செல்லும்போது மீண்டும் நான்கு கால் தடங்களை பார்த்தார். அவனால் இனியும் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் கடவுளிடம் கேட்டான், கடவுளே, என்னுடைய கடினமான காலங்களில் எல்லோரும் என்னை விட்டு சென்றார்கள். உலகம் இப்படித்தான் இருப்பதால் எனக்கு அது கவலையாக இல்லை. ஆனால் நீங்களும் அப்போது என்னை விட்டு சென்றீர்களா? ஏன்? கடவுள் பதிலளித்தார், நான் உன்னை விட்டு பிரிவேன் என்று நீ எப்படி நினைக்க முடியும்? உன் மோசமான காலத்தில் நீ கண்ட அந்த இரண்டு கால் தடங்களும் உன்னுடையவை அல்ல, அவை என்னுடையவை. அந்த காலகட்டத்தில் நான் உன்னை என் கைகளில் சுமந்தேன். இப்போது உன் கஷ்டகாலம் முடிந்துவிட்டதால் நான் உன்னை கீழே இறக்கிவிட்டேன். அதனால்தான் நீ மீண்டும் நான்கு கால் தடங்களை பார்க்கிறாய்.